ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீ அகோபில மடத்தின் 46ஆம் வட்ட பீடாதிபதி அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஊராட்சியில் இருக்கும் கப்பூர் கிராமத்தில் அருள் புரியும் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளை மங்களாசாசனம் செய்ய எழுந்தருளினார். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் சிஷ்யர்கள் குழாம் புடைசூழ கப்பூர் எழுந்தருளினார். அங்கு கருணாமூர்த்தியை நாளும் நம்மை காத்தருளும் திவ்ய தம்பதிகளான ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளை மங்களாசாசனம் செய்தார். அதன் பின்னர் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலில் நம் ஸ்ரீசன்னதியில் ஸ்வர்ண மண்டபத்தில் கொலுவிருந்து அருள் புரியும் வெண்ணெய் எடுத்து காட்டும் கூத்தன் கண்ணன் எம்பெருமானுக்கு டோலோத்சவம் நடத்தி வைத்தார். பிரகிருதம் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் ஸ்ரீசன்னதியின் 46வது பட்டத்தை ஆரோகணித்த பின்னர் முதல் முறையாக கப்பூருக்கு எழுந்தருளி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளை மங்களாசாசனம் செய்தார். இப்பொன்னான தருணத்தில் ஸ்ரீசன்னதியின் சிஷ்யர்கள் மற்றும் அபிமானிகள் இவ்வுற்சவத்தில் பெருந்திரளாய் கலந்து கொண்டு ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் மற்றும் நம் பிரகிருதம் ஸ்ரீமத் அழகிய சிங்கரின் அனுகிரகத்தை பெற்றுச் சென்றனர்.